தாலி பறிக்குது தமிழக அரசு. மதுவை விலக்கு, மதுவை விலக்கு. மாநிலம் வாழ மதுவை விலக்கு.
செத்தால் பிணம், குடித்து செத்தால் பணம். மூட அரசே, மூட அரசே, டாஸ்மாக்கை மூடு அரசே.
மாநில மாநில மதுவை விலக்கு. சொந்த மக்களை சுரண்டி தின்னும் மானம் கெட்ட திமுக அரசு.
உங்கள் குடும்பம் கொழுத்து வாழ, ஊர் குடும்பங்கள் குடித்து சாவதா? குடிக்காதவன் செத்தால் பிணம், குடித்து செத்தால் பணம். மூடு அரசே, மூடு அரசே, டாஸ்மாக்கை மூடு அரசே, மூடு அரசே, மூடு அரசே.
மக்களை காக்க வக்கில்லை, ஆட்சி நடத்த துப்பில்லை, திமுகவே பதவி விலகு.
9 ரூபாய் 79 பைசா. ஐயா அவர்களுக்கு சொல்றேன், என்னை விட பல பேரை ரீச் பண்ற மாதிரி பேசக்கூடிய 9 ரூபாய் 71 பைசா ஒரு குவார்டரை தயார் பண்ணுவதற்கு ஆகக்கூடிய செலவு விஞ்ஞானிகளால் ஆராய்ச்சி செய்து சொல்லப்பட்டது. 10 ரூபா மதுவை 60 ரூபாய்க்கு அரசாங்கம் வாங்கி 150 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய் என்று விற்கிறது என்றால் சுரண்டல் கொடிகட்டி பறக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த சுரண்டலின் மூலமாக ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள், பணக்காரர்கள் வாழ்கிறார்கள். இந்த சுரண்டலின் மூலமாக முதலாளிகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், தொழிலாளிகள் வீழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீழ்ந்த தொழிலாளிகள் குடித்து இறந்து கொண்டிருக்கிறார்கள் கள்ளச்சாராயத்தினால்.
அடுத்த தலைமுறை வீணாகி விடக்கூடாது, அழிந்து விடக்கூடாது என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தில் யார் ஒருவர் சிந்திக்கிறாரோ அவரே இந்த பூமியில் வாழ தகுதியுள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் சாராயம் விற்று அதில் அரசு கஜானாவை மட்டுமல்ல, தங்களது பரம்பரை வாரிசுகளுடைய கஜானாவையே நிரப்பக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கிறது.
கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு சாவதற்கு மிகப்பெரிய காரணம் ஏழை தொழிலாளிகள் 250 ரூபாய் கொடுத்து டாஸ்மார்க்கினுடைய சீமை சாராயத்தை வாங்குகின்ற வழிநிலையில் அவர்கள் இல்லை. அது புரியாமல் ஒரு சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கிறது. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி மற்றவர்களை எல்லாம் விரட்டி விட்டுவிட்டு அவர்களாக இருந்து கொண்டு பேசுகிறார்கள். கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு கள்ளை நாங்கள் என்ன கருத்து வைக்கிறோம் என்றால் புது மதுவிலக்கு வேண்டும். எங்களுக்கு போதை என்பதில் கள்ளின் போதையும் ஒன்றுதான், சீரம் சாராயத்தின் போதையும் ஒன்றுதான். ஆனால் கள் 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கிடைக்கும். அதனால ஏழை தொழிலாளி 30 ரூபாய்க்கு கள்ளை குடித்து விட்டு சாக மாட்டான். போதையினுடைய தீமைகள் இருக்கும், அது வேறு. முழு மதுவிலக்கு வருகின்ற வரையிலும் தென்னங்கள்லையும் பணங்கள்லையும் அனுமதி. 30 ரூபாய்க்கு அவன் குடித்து விட்டு மட்டையாகட்டும். ஆனால் 250 ரூபாய் கொடுத்து டாஸ்மார்க்கிலே வாங்க வேண்டும். ஒரு லிட்டர் 1000 ரூபாய், கால் குவார்டர் 250 ரூபாய். 250 ரூபாய் கொடுத்து ஏழை தொழிலாளி குடிக்க முடியாத காரணத்தினாலேதான் கல்வாரி மலையிலே இருக்கின்ற கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு அவன் சாகுறான், குருடாகிறான். 70-80 பேர் செத்து விட்டார்கள், இன்னொரு 70-80 பேர் குருடாகி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். இத்தகைய நிலையை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப கேவலமானது. ஆகவே இதற்கு தீர்வு என்பதை நாங்கள் சொல்லுகிறோம். நீ இந்த முழு மதுவிலக்கை கொண்டு வருகின்ற வரையிலும் கள்ளையும் பணங்கள்லையும் அனுமதி. 20-30 ரூபாயோடு அந்த தொழிலாளி தன்னுடைய குடிப்போதையை தீர்த்துக் கொள்வான். கிக்கில்லையாம் நம்முடைய துரைமுருகன் சொல்லுகிறார், வெட்கம் இல்லாமல் சொல்லுகிறார் ஒரு மந்திரி. கள்ளக்குறி கொண்ட கருணாநிதி தான் கள்ளுக்கடையை திறந்து இந்த தீமையை தொடங்கி வைத்தார். உங்களுடைய காலம் கள்ளச்சாராய காலமாக இருந்தது, இது அதைவிட மோசமான காலம். மொத்தமாக பீகாரை போல் மதுவை மூடுங்கள். மதுவை மூடுவதுதான் எங்களுடைய முதற் பெரும் கோரிக்கை. சாராயம் காய்ச்சுகிறவனுக்கும் சாராயம் குடிப்பவனுக்கும் ஆயுள் தண்டனை என்றால், கொலை செய்கிறவனுக்கும் ஆயுள் தண்டனை, சாராயம் குடிக்கிறவனுக்கும் ஆயுள் தண்டனை என்றால் இந்த அரசு குற்றத்திற்கு தகுந்த தண்டனை கொடுக்கின்ற அறிவுடைய அரசாக இல்லை. ஒரு அரசுக்கு அந்த அறிவு வேண்டும். ஒன்வே டிராபிக்கில் போகிறவனுக்கு 10,000 ரூபாய் அபராதம் என்று சொன்னால் அப்புறம் எதுக்கு ஒன்வே டிராபிக்கில் போலீஸ்காரனை குத்தி விட்டு 10,000 ரூபாய் அபராதம் கட்டுவோம் என்று நினைப்பான். எப்பொழுதும் குற்றத்திற்கு அறிவில்லை இந்த அரசுக்கு என்று நான் சொல்லுகிறேன். குற்றத்திற்கு தகுந்த தண்டனை தான் கொடுக்க வேண்டும். குற்றத்திற்கு மீறிய தண்டனை கொடுத்தால் அதை விட கூடிய குற்றங்களை செய்துவிட்டு அந்த அபராதத்தை செலுத்த முயல்வார்கள். ஆகவே கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவனுக்கோ குடிப்பவனுக்கோ ஆயுள் தண்டனை என்பது முட்டாள்தனமான அரசு முட்டாள்தனமாக சிந்தித்து போட்ட முட்டாள்தனமான சட்டம் அது. அதை தடுங்கள், சட்டத்தை பயன்படுத்துங்கள், அளவான அளவுக்கு சட்டத்தை பயன்படுத்துங்கள். மக்கள் குடிப்பதற்கு காரணம் உங்களுடைய சட்டத்தை கண்டு பயந்து அவர்களெல்லாம் குடிக்காமல் இருக்க மாட்டார்கள். மறுபடியும் கள்ளச்சாராயம் தான் பெருகும். இதற்கு தீர்வு கள்ளையும் நாட்டு சாராயத்தையும் 40 ரூபாய் 30 ரூபாய்க்குள் அனுமதிப்பது என்பதுதான் தீர்வு. இதை நாங்கள் தெளிவாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் சொல்கிறோம். ஆகவே இதுதான் இன்றைய நிலை. கேவலமான அரசு. இந்த அரசு பதவி விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. 48,000 கோடி இந்த கள்ளின் மூலம் வருமானம் வருகிறது. இது முன்வாசல் வழியாக அரசுக்கு வருகிற வருமானம், பின்வாசல் வழியாக ஆட்சியாளருக்கு வருகின்ற வருமானம் வேறு. குஜராத்திலே இன்றைக்கு மதுவிலக்கு கடைபிடிக்கப்படுகிறது, எரிந்து விட்டானா? உங்களுக்கு அரசுக்கு வருகிற வருமானம் என்பது ஒரு பக்கம், பின்வாசல் வழியாக வருகிற வருமானம் என்பது இன்னொரு பக்கம். அதனாலே தான் நீங்கள் இதை மூட மறுக்கிறீர்கள். பீகாரையும் குஜராத்தையும் பின்பற்றி தமிழ்நாடு இந்த கள்ளை முற்றாக ஒழிக்க வேண்டும், மதுவை முற்றாக ஒழிக்க வேண்டும், மதுவிலக்கு மீண்டும் இந்த நாட்டிலே நிலைபெற செய்ய வேண்டும். கொட்டு மலையில் ராஜாஜி போய் சொன்னார், உங்களுடைய அறிவில் அது தைக்கவில்லை. இந்த நாட்டை 40-50 ஆண்டு காலமாக குடிக்கு பழக்கப்படுத்தி புதிய தலைமுறையை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு பணம் கொடுப்பது என்பதை விட, நான் சொல்கிறேன், ஒவ்வொருவருக்கும் நீங்கள் மானியம் கொடுத்து மானியம் கொடுத்து.